என்னையா இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் ஆன்லைன்லயும் படிக்க முடியுது, கிளாஸ் ரூம்லயும் படிக்க முடியுது. ஐஐடியில போய் கேட்டா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாங்கிறாங்க. டைம்ஸ் now இன்ஸ்டிடியூட்ல போய் கேட்டோம்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாங்குறாங்க. இன்னும் ஒரு சில இன்ஸ்டிடியூட்ல எண்பதாயிரம் வாங்குறான், அறுபதாயிரம் வாங்குறான். முப்பதாயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரை, ஐ மீன் ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் வந்து சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட சர்டிபிகேஷன்ஸை கிளியர் பண்ணணும்னா கூகுள் கிட்ட இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாமே ஃப்ரீ. அப்போ நீங்க எங்க அந்த கோர்ஸ் படிச்சா என்ன, உங்களுக்கு சர்டிபிகேட் கூகுள் கிட்ட வாங்க போறீங்க, பிளஸ் தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் கிட்ட வாங்க போறீங்க. அப்ப நாலேஜ் இருந்தா சர்டிபிகேட் வாங்கலாம். நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பிராக்டிகலா சொல்லிக் கொடுப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அங்க நீங்க கத்தக்கூடிய நாலேஜை பயன்படுத்தி இண்டஸ்ட்ரியில எஸ்டாப்ளிஷ் ஆக முடியுமாங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்கு. என்னால லட்சக்கணக்கில் செலவழிக்க முடியாது, முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவழிக்க முடியாது, அப்ப நாங்களாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கத்துக்கவே முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்க மனசுல இருக்குல்ல. கண்டிப்பா கத்துக்க முடியுங்க. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட நாலேஜ் இன்டர்நெட்ல நிறைய ஃப்ரீயா இருக்கு. ஆனா நீங்க சுயமா படிச்சு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு ஆளா மட்டும் யோசிங்க. எந்த ஒரு கான்செப்டையும் படிச்சு பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்முறைப்படுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க எந்த ட்ரெயினரையும் தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இதுவே எத்தனை முறை படிச்சாலும் எனக்கு புரிய மாட்டேங்குது, எனக்கு யாராச்சும் சொல்லிக் கொடுத்தாதான் புரியும்னு நினைக்கக்கூடிய ஆளா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு ட்ரெயினரவோ இல்ல ஒரு மென்டரவோ தேடி போகணும். ஆனா நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படிக்கணும்னு ஆரம்பிச்சீங்கன்னா இன்ஸ்டிடியூஷனுக்கு டெய்லி ஒரு மணி நேரம் தொடர்ந்து போக முடியுமான்னு பாத்துக்கோங்க. கையில குழந்தை வச்சிருக்கக்கூடிய தாய்மார்கள், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிசினஸ் பீப்புள், பிஸி ஷெடியூல ஓடிட்டு இருக்கக்கூடிய தினசரி ஒர்க் லைஃப் ஸ்டைல் இருக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் காலேஜ் பசங்க மாதிரி டெய்லி ஒரு மணி நேரம் கரெக்டா அந்த டயத்துக்கு கிளாஸுக்கு போக முடியும்னு நினைக்கிறீங்க? இதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் அட்மிஷன்ஸ் போட்டுருவாங்க. உங்களால அந்த கோர்ஸுக்கு ரெகுலரா போக முடியாது, ஒரு ரெண்டு மூணு நாள் போயிட்டு அடுத்து போக முடியாத ஒரு குற்ற உணர்ச்சினால கட்டின ஃபீஸை விட்டுட்டு நீங்க அந்த இன்ஸ்டிடியூட்டுக்கும் போக மாட்டீங்க. அதனால டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட கோர்ஸை நீங்க இருக்கிற இடத்துல இருந்தேவும் ஆன்லைன்ல படிக்கிறதுக்கு முடிவு செய்யறது புத்திசாலித்தனம். சென்னையில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள்ல நான் ஒரு ட்ரெயினரா ஒர்க் பண்ணியிருக்கேன். எப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்க கூடாது அப்படிங்கிறத இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் நான் வந்து பார்த்திருக்கேன். நான் பார்த்து வியந்து நல்லா இருக்கும் ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிறது வந்து கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஜுவானா எஜுகேஷன். நான் ஒர்க் பண்ணதுலேயே ஒன் ஆஃப் the பெஸ்ட்னு சொல்லலாம். அதை தாண்டி வேற எதையுமே என்னால வந்து கேரண்டீடா சொல்ல முடியாது. அப்போ நீங்க உங்களுடைய டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட கோர்ஸை வந்து டீட்டெயிலா படிச்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே ஆன்லைன்லயே கத்துக்கக்கூடிய முடிவை நீங்க எடுத்துக்கலாம். என்னுடைய digital marketing course twenty five thousand rupees நான் வந்து சார்ஜ் பண்றேன். Complete expert level digital marketing course. என்னுடைய கோர்ஸ்ல படிச்சு இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காங்க. ஒரு இன்ஸ்டிடியூட்ல போய் படிக்கிறதுல என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, சேலஞ்சஸ் இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இப்படி எல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்க கூடாதுங்கிற விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை ப்ரொஃபஷனல் ஸ்டாண்டர்ட்ல பிசினஸ் பீப்புளுக்கு தனியா, ஹவுஸ் ஒய்ஃபுக்கு தனியா, ஃப்ரீலான்சர்ஸ்க்கு தனியா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனியா, வேற வேற மாதிரி நம்ம அவங்களுக்கு பர்சனலைஸ்டா ட்ரெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து தான் நான் என்னுடைய own online digital marketing training ப்ரோக்ராமை லான்ச் பண்ணேன்.
நிறைய ஹவுஸ் ஒய்ஃப், அதாவது தான் வீட்டில் கூடிய நேரத்துல கையில குழந்தை வச்சிருக்கக்கூடிய தாய்மார்கள் இந்த கிளாஸுக்கு அவங்க சொல்ற நேரத்துக்கு வர முடியாது. அவங்க குழந்தை தூங்குற நேரத்தை கிளாஸுக்கு வரம்பாங்க, அந்த டைம்ல குழந்தை முழிச்சிருக்கும். அவங்களுக்குலாம் நான் WhatsApp ட்ரிவன் செஷன், என்னுடைய ரெக்கார்டட் வீடியோஸ் எல்லாத்தையுமே நான் WhatsAppல கான்ஃபிகர் பண்ணி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இதை அட்வான்டேஜ் எடுத்து படிக்கக்கூடிய தாய்மார்கள் நிறைய ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. சார், நல்ல வேளை எங்களுக்கு நீங்க WhatsApp மூலமா படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து நீங்க உருவாக்கி கொடுத்தீங்க. என் குழந்தை எப்போ தூங்குறானோ அப்போ வந்து என்னால் இந்த வீடியோ பார்த்துக்க முடியுது, படிச்சுக்க முடியுது. ஒரே வீடியோவை என்னால் பல முறை திரும்பி திரும்பி பார்த்துக்க முடியுது அப்படிங்கிற விஷயத்தையுமே அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி டிராவல் பண்ணும்போது படிக்கிறதுக்கும், நடுராத்திரில தூக்கம் வரலன்னா கூட உட்காந்து படிக்கிறதுக்கும் இந்த WhatsApp driven session பல இடங்கள்ல யூஸ் ஆகுது. இந்த கோர்ஸை வித் சப்போர்ட், உங்களுக்கு ஏதாச்சும் கிளாரிஃபிகேஷன் தேவை அப்படின்னா சப்போர்ட்டோட சேர்த்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த கோர்ஸ் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்னுடைய WhatsApp நம்பருக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நான் டெஃபினட்டா அதுக்கான ரெஸ்பான்ஸ் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை யார் சொல்லிக் கொடுக்குறாங்கிறது ஒரு பக்கம் நல்ல விஷயமா இருந்தாலும் நீங்க அதை எப்படி கத்துக்கிட்டு செயல்முறைப்படுத்துறீங்கிறதான் உங்களுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்க போகுது. நான் உங்கள் Amudhakumar digital marketing trainer. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு எங்களோட கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் ரெக்குவயர்மெண்ட் இருந்தா டெஃபினட்டா நான் ட்ரைன் பண்றேன். We will join together and make things happen. See you in the next video. Thank you.